வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். எங்கள் பாடசாலை, எங்கள் பாடசாலை. வேண்டாம், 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 வேண்டாம். எங்கள் பாடசாலை. அநீதியான ஆசிரியர்கள், அநீதியான ஆசிரியர்கள். எங்கள் பாடசாலை, எங்கள் பாடசாலை. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
ஒரு பெண் பிள்ளையை அவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததன் காரணமாக அந்த பெண் பிள்ளை தற்கொலை செய்து கொள்வதற்கும் காரணமாக அமைந்தது. இதனை இன்று அதை மறைப்பதற்காக இன்று அரசாங்கம் அவர்கள் இந்த பாடசாலைக்கு, ஸாஹிரா தேசிய பாடசாலைக்கு அவரை இடமாற்றம் செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கின்ற போது இது வந்து ஒரு பிரச்சனையான விடயம். இந்த சமூகத்தை பொறுத்தவரையில் அவ்வாறான ஆசிரியர்கள் எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆசிரியர்களின் ஒழுக்கம், ஆசிரியர்கள் தொடர்பான ஒழுக்க கோவைகள் தெளிவாக இருக்கின்ற போது இவ்வாறான ஒரு சில ஆசிரியர்களின் செயற்பாடு ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்தையும் கல்வி சமூகத்தையும் பாதிக்கின்றது என்ற விடயம் தெளிவாக இருக்கின்றது. எனவே உடனடியாக இந்த ஆசிரியரின் இடமாற்றத்தை ரத்து செய்து அவருக்குரிய உரிய சட்ட நடவடிக்கை அவரை எடுத்து இத்தொழிலிருந்து அவரை இடைநிறுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தமாக வேண்டிக் கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கன ஆர்ப்பாட்டம் செஞ்சது எந்த தனிநபருக்கு எதிராக இல்லை, எந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் இல்லை. இங்கன ஆர்ப்பாட்டம் செஞ்சது எங்களோட ஊருக்கு வந்து தொடரா பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர், தண்டனைக்குரிய இடமாற்றத்துக்கு புத்தளத்தை தான் வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஷாஃபி ஷஹாத்தீன் என்ன குருநாகல்ல இருக்கிற டாக்டர், அவரோட சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிக்கு தவறிழைத்தார்னு சொல்லி பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் எங்க அனுப்புனாங்க? புத்தளத்துக்கு. புத்தளத்துல இருக்கிற வைத்தியசாலையில தலைமை அதிகாரி மினிஸ்ட்ரியில வேலை செஞ்சவரால இடம் மாற்றினாங்க, தண்டனைக்குரிய இடம் மாற்றம். அப்ப இது தொடரா புத்தள சமூகம் பாதிக்குது. அதனால தான் புத்தள சமூகத்திற்காக நாங்க இவ்வாறான செயற்பாடுகளை இதுக்கு போற அனுமதிக்க இயலாது அப்படிங்கிறதுக்கான ஆர்ப்பாட்டம். அதே நேரம் சில பேர் சொல்றாங்க ஆசிரியர் இங்க வர மாட்டார்னு சொல்லி. பிழையான விஷயம். ஆசிரியருக்கு இடமாற்றம் புத்தள சாயிராவுக்கு வழங்கப்பட்டது. இப்ப கல்வி அமைச்சர் வேலை முடிஞ்சுது. இப்ப போலீஸ் என்ன செய்யறது சொன்னா, அவரு தப்பு செஞ்சா அவர் சிறைக்கு அனுப்பி அவர் சிறைவாசத்தை அனுபவிச்சுட்டு திருப்பி எங்க வருவாரு? சைராக்கு தான் வருவாரு. அதனால தவறிழைத்தவர்கள் எங்களுக்கு வாணும். அதை சொல்றதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டமே தவிர எங்கட அரசியலை செய்யறதுக்காகவோ அரசாங்கத்துக்கு விமர்சிக்கிறதுக்காகவோ எந்த பாடசாலையை கேவலப்படுத்துறதுக்காகவோ இல்ல, எங்கட உரிமையை கேட்கறதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த தகவலை நாங்க எங்கட மக்களுக்குள்ள கொண்டு போவோம்.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.